السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعليما وتخبيرا ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على رسولك سيدنا ونبينا مولانا محمد سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على رسولك سيدنا ونبينا مولانا محمد سيدنا محمد وبارك وسلم عليه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாம் எங்கும் இருந்தவனாம் அல்லாஹுவிற்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கையை சற்றும் பிசறாமல் பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீங்கள், தபா தாபியீங்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், மேலும் வலிமார்கள், இந்த ஒரு நல்ல ஒரு மஜ்லிஸ் அமர்ந்திருக்கும் நம்ம அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் கொன்றாமல் என்று நிலவட்டுமாக. இன்று நாம் பராத் இரவிலே, இந்த சிறப்பான பராத் இரவு, இந்த நாளில் நைட் நாம் என்ன செய்திருக்கிறோம், அமர்ந்திருக்கிறோம். இந்த இரவிலே நிறையா மக்கள், நிறையா பேர் என்ன செய்து கொண்டிருப்பார்கள், இந்நேரம் தூங்கிக் கொண்டிருப்பார்கள். அந்த சமயத்தில் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், இங்கே அமல் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம்மளுக்கு தந்திருக்கிறான். இந்த பராத் இரவு, இந்த இரவில் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பராத்தை கொண்டாடவே கூடாது, இந்த பராத் இரவு என்ன செய்யல இல்ல அப்படின்னு தௌஹீத் ஜமாத்காரங்க என்ன சொல்றாங்க. அதுல ஒருத்தன் குறிப்பா சொல்றான், ரசூலுல்லாஹ் அவங்க வாயால சொல்லியிருக்காங்க என்னது பராத்துங்கிற இரவு கிடையாது அப்படின்னு. அப்படி எப்படிலாம் இப்ப வசவச அந்த குழப்பங்கள் இந்த இதுல நடக்குதுன்னு நம்ம பாருங்க. உதாரணத்துக்கு எப்படி காஃபிர்கள் அவர்களுடைய மார்க்கத்தில் எப்படி தனித்தனியாக பிரித்து கொண்டு இது பண்ணார்களோ, அதே மாதிரியாக நம்ம மார்க்கத்திலேயும் இந்த குழப்பங்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அல்லாஹ் இருக்கா ரசூலுல்லாஹ் இல்லை அப்படின்னா அப்ப அவன் முழுமையான மார்க்கத்தை ஏத்துக்கிட்டானா? இல்ல. அதனால இந்த பராத் இரவு என்ன செய்யறாங்க அப்படின்னா, முக்காவாசி பேரு இந்த பராத் இரவு என்ன கிடையாது அப்படிலாம் ஒண்ணு இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த பராத் இரவுல தான் பெரும்பாலான பேர் முந்தைய சமுதாயம், நம்மளுக்கு முந்தைய சமுதாயத்தில் அல்லாஹ் தஆலா அந்த மாதிரியா ஒரு சிறப்பு யாருக்கும் கொடுக்கல. ஆனா நம்மளுடைய உம்மத்திற்கு, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கிறான் அப்படின்னா, இந்த பராத் இரவை என்ன செய்திருக்கிறான், கொடுத்திருக்கிறான். இது பராத் இரவு மட்டும் நம்மளுக்கு என்ன செய்யல அல்லாஹ் தரல, இரவில் ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கிறான். சொல்ல போனா நம்மளுக்கு 2 பெருநாள் தொழுகையுடைய இரவுகள், மேராஜுடைய அந்த இரவுகள், இது மாதிரி ஏராளமான இரவுகளை அல்லாஹ் நம்மளுக்கு என்ன செய்திருக்கிறான், சிறப்பாக்கி வைத்திருக்கின்றான்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறாங்க, ரசூல் யார்கிட்ட? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, எந்த நாளுமே இந்த மாதிரியா நீங்க நின்று இந்த இரவுல நின்று வணங்கி தொழுது இல்லையே, நோன்பு வைத்தது இல்லையே, இந்த இரவுல மட்டும் ஏன் வைக்கிறீங்க அப்படின்னு. அதுவும் இந்த மாசத்துல, குறிப்பாக இந்த மாசத்துல நீங்க என்ன செய்றீங்க, நோன்பு வைக்கிறீங்களேன்னு கேட்க உடனே, ரமலான் மாதத்தில் வைக்கிறது ஃபரலான நோன்பு, இந்த மாதத்தில் வைக்கிறது சுன்னத்தான நோன்பு, நான் எப்பவுமே என்ன செய்வேன், இந்த நோன்பு வைப்பேன் அப்படின்னு யார் சொல்றாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எப்படி என்றால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அதாவது சிஹாஹு சித்தா என்று சொல்வார்கள், 6 கிதாபுகளை உள்ளடக்கி இருக்கிறது. இப்னு மாஜா, இப்படி திருமதி, இந்த மாதிரி போன்ற 6 கிதாபுகளை அது என்ன இருக்கு, உள்ளடக்கின்றது. அந்த கிதாபுல ஒரு கிதாபு சிஹாஹு சித்தா, அந்த கிதாபுல நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோம், அதுல அந்த ஒரு பாடமே எப்படி வருது அப்படின்னா, பராத் சிறப்பு, பராத் இரவை பற்றியே அதுல ஒன்று ஒரு பாடமே வருது. பராத் இரவை பற்றியே அதுல என்ன ஒரு பாடம் வருது, இப்படி இருக்கின்றது. இப்ப பனு கதீரும் கோத்திரம், பனு கதீர் என்ற கோத்திரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், பனு கல்பு என்ற கோத்திரம், அவங்களுடைய பனு கல்பு என்ற கோத்திரத்துடைய அவங்களுடைய அந்த ஆடு இருக்கு தெரியுமா, அதோடைய ரோமங்கள் வந்து எப்படின்னா முடி வந்து நிறைய இருக்குமா அந்த ஆட்டுக்கு. நம்ம வர மித்த ஆடுகள் மாதிரி அது வந்து என்ன கம்மியான முடி இருக்காது. அந்த பனு கல்பு அவங்களுடைய கோத்திரத்தார்களுடைய அந்த ஆடுகளுடைய முடி இருக்குல்லவா, அது அந்த ஆட்டு ஃபுல்லா மறைச்சு அந்த அளவுக்கு அந்த முடி. நம்ம என்ன ஒரு தப்பு செய்யறோமோ, அந்த தப்பை அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா, அந்த ஆட்டுல உள்ள ஒரு முடியே நம்மளால என்ன செய்ய முடியாது, இது பண்ண முடியாது, என்ன முடியாது. ஆனா அந்த ஆட்டுல எவ்வளவு முடி இருக்கு, அவ்வளோதான் நம்மளுடைய பாவத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், மன்னிக்கிறான். நம்ம இந்த நைட் நம்ம வணங்குற வணக்கத்துல அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா, நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிறோமோ அவ்வளவு பாவத்தையும் என்ன செய்யறான், இந்த நைட்டு போல நம்ம செய்யற அமல் அல்லாஹ் என்ன செய்யறான், மன்னிக்கிறான். ஒரு அரபு நாட்டின் ஒரு வல்லுனர், ஹதீஸின் வல்லுனர், அவர் பேர் என்னன்னா அல்பானியா என்று சொல்வார்கள். அரபு நாட்டுடைய அரசர் வல்லர், அவர் பேர் என்ன சொல்வார் அப்படின்னா அல்பானியா என்று சொல்வார்கள். அவர்கள் அல்பானியா என்ற அந்த ஒரு பெரிய அறிஞர், அவர் வந்து அவருடைய வேலை என்னன்னா, ஒரு ஒரு நாளைக்கும் ஹதீசுகளை என்ன செய்வாங்க அப்படின்னா திரட்டுவாங்க. அப்படி திரட்டும் போது அவர்கள் என்ன செய்வார்கள்னா, ஹதீசுகளே ஒரு 100 ஹதீசுகளை என்ன செஞ்ச பின்னே திரட்டின பின்னே அந்த ஒரு ஹதீஸ் அதுல இருந்து இந்த ஹதீஸ் வேணாம் அப்படின்னு என்ன செய்வாங்க அப்படின்னா ஒதுக்குறாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த 100 ஹதீஸையும் ஒதுக்கிட்டு சொல்றாங்க, இந்த ஷாபான் மாதத்துல ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கின்றது, இதுக்கு இந்த மாதத்தில் இந்த இதுக்கு தக்கனவே வைக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இருக்குது, வைக்கிறதுக்கு சொல்றதுக்கு என்ன செய்யுது, இந்த மாதத்துல இருக்கிறதுக்கு ஏராளமான ஹதீஸ் இருக்கிறது. அந்த பெரிய அறிஞர் சொல்றாரு கருத்து என்னன்னா, ஹதீசுகளை இந்த மாதத்துக்கு தக்கன நிறைய ஹதீசுகளை நான் யாரும் என்ன செய்ய முடியல, இத்தனை ஹதீசுகளை நான் என்ன செய்தேன், இது இந்த ஹதீஸ் வேணாம், இந்த ஹதீஸ் வேணாம் நான் தள்ளுனேன், ஆனா இந்த ஹதீஸ் மட்டும் என்னால தள்ள முடியல. இந்த பராத் பெறக்கூடிய இந்த ஹதீஸ் நிறைய ஹதீஸ் இருக்கனால இந்த ஹதீஸ் மட்டும் என்ன செய்யல, என்னால மறைக்க முடியவில்லை என்று சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது இஸ்லாம் பரவுவதற்கு முன்னாடி நாட்களில் ரமலான் மாதத்தில் பிறை 20 ஹிஜ்ரி 8ஆம் நாளன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் அந்த அளவிற்கு அவர்களுக்கு என்ன செய்தான், ஒரு ஊக்குவிக்கமான சந்தோஷத்தை கொடுத்தார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கு மேல் அடிபட்டார்கள், தாயை இழந்தார்கள், தந்தையை இழந்தார்கள். ஆறுதலாக அவர்களுடைய மனைவியார்கள் மட்டும்தான் கூட இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலான் பிறை 20 ஹிஜ்ரி 8ஆம் நாள் அன்று வெற்றி பெற்றார்கள். வெற்றி பெற்ற பின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு நம்மள்ட்ட இருந்த ஒரு விஷயம் யார்கிட்டையும் என்ன செஞ்சிடக்கூடாது, ரகசியமான ஒரு விஷயம் என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரகசியமான விஷயங்களை என்னைக்கும் என்ன செய்யக்கூடாது, நம்ம வெளிப்படுத்தக்கூடாது. அப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய வெற்றி என்ன செய்யாது, நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு இருக்காங்க. என்ன அப்படிங்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவுக்கு போகும்போது மக்காவுக்கு மக்களை அழைக்கிறக்காங்க, 10 லட்சம் மக்களுக்கும் என்ன செய்யறாங்க, ஆனா என்ன விஷயம் சொல்லல, ஆனா நம்ம என்ன செய்யறோம், மக்காவுக்கு போறோம்னு மட்டும் என்ன செஞ்சிருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க உள்ள ஆட்கள்கிட்ட சொல்றாங்க. சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பார் இருக்கிறார்கள் சஹாபாக்கள். தர்பார் இருக்கக்கூடியதிலிருந்து ஒரு ஆள் என்ன செஞ்சிருக்காங்க, கடிதத்தை அமைச்சிருக்காங்க மக்காக்கு. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியப்படுத்துறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், தெரியப்படுத்துறான். இந்த மாதிரியா ஒரு பெண்மணி குதிரையில போய்கிட்டு இருக்காங்க, கடிதத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்க, இந்த இடம் அப்படிங்கிறான் அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் பெரும் சஹாபாக்களை கூப்பிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்களை கூப்பிட்டு என்ன செய்தார்கள், போங்க இந்த மாதிரி ஒரு பெண்மணி என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க, லொகேஷன் அப்படியே சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹாபாட்ட லொகேஷன் அப்படியே சொல்றாங்க, இந்த இடத்துல போங்க, இருப்பாங்க, ஆளை பிடிச்சிருங்க அப்படின்ன உடனே இவங்க சரியான ஸ்பீட்ல என்ன செய்றாங்க, குதிரையில போறாங்க. போய் அந்த பெண்மணியை பிடிச்சி கேட்கறாங்க, இந்த மாதிரி அவன் இடத்துல கடிதம் இருக்கு, அந்த கடிதத்தை கொடு அப்படின்னு. உடனே என்ன இடத்துல கடிதம்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு யாரும் அந்த பெண்மணி சொல்றா, மறுக்கிறான். அவங்க கொண்டு வந்த அந்த பையில இருந்து, கட்டப்பையில இருந்து, ஹேண்ட்பேக்ல இருந்து எல்லாத்தையும் செக் பண்றாங்க, எதுலையுமே இல்லை. அப்ப சஹாபாக்களுக்கு டவுட் வருது, ரசூலுல்லாஹ் என்ன பொய்யா சொல்லியிருப்பாங்க அப்படின்னு. அப்ப சஹாபாக்கள் எல்லாம் யாரு, ரசூலுல்லாஹ் உண்மையா ஈமான் கொண்டவங்க. அவங்க சொல்றாங்க, என்ன ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை, நம்ம இந்த பெண்மணியிட்ட என்ன செய்யணும், நல்லா செக் பண்ணணும் அப்படின்னு என்ன செய்யறாங்க, யோசிச்சு யோசிச்சு பாக்குறாங்க. அந்த பெண்மணிட்ட எங்கேயுமே இல்லை அந்த கடிதம். அப்ப சொன்னாங்க, சஹாபாக்கள் சொன்னாங்க, நாங்க எல்லா இடத்துலயும் செக் பண்ணிட்டோம், அடுத்து உனையை தான் செக் பண்ண வேண்டியது இருக்கு, நீனா உண்மையை ஒத்துக்கிட்டீங்கன்னா நல்லது, இல்லை நாங்க செக் பண்ற விதத்துல நாங்க என்ன செய்வோம், உன்னைய செக் பண்ணுவோம் அப்படின்னாங்க சஹாபாக்கள். சொன்ன உடனே அந்த பெண்மணி என்ன செய்யுது, அவருடைய அந்த தடை அந்த முடி கட்டி இருக்கக்கூடிய என்ன சொறி வச்சிருக்கு. அதை எடுத்த பின் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா அவர்களுடைய முடி இருக்கக்கூடிய இதுல இருக்குது. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த சும்மாடுக்குள்ள அந்த இதுக்குள்ள இருந்துச்சு, மடிப்புக்குள்ள இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இப்போ உடனே என்ன செய்யறாங்க அப்படின்னா, சஹாபாக்களுக்கு ஒரு பழக்கம் ஒன்று, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழருக்கு பழக்கம் என்னவென்றால், இப்ப நம்மன்னா அந்த இது இந்த இடத்துல இருந்திருந்தோம்னா அடிச்சிருப்போம், ஏதாவது திட்டிருப்போம். ஆனா அவங்க எதுவுமே செய்யல, கடிதத்தை வாங்கினாங்க, இருவரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கொடுத்தாங்க. இந்த கடிதத்தை விரித்து பார்த்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அந்த சஹாபி பேர் போட்டு இந்த சஹாபியை பிடிச்சி கேட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எதற்காக அமுச்சு விட்டீங்க அப்படின்னு, இங்க இருந்து உழவை எதுக்காக அமுச்சு விட்டீங்க அப்படின்ன உடனே ரசூலுல்லாஹ் கேட்கறதுக்கு முன்னாடி இங்கிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்திரித்து கத்தினார்கள். கத்தி சொன்னாங்க, இவங்களுக்கு இப்பயே தண்டனை கொடுங்க யார சொல்லலாம் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்தார்கள், கத்தினார்கள். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாக இருந்து அதுக்கப்புறம் என்ன விஷயம் என்று அந்த சஹாபி இடத்தில் கேட்ட பின்பு அதுக்கு அந்த சஹாபி சொன்னார்கள், எனக்கு முன்னாடியே தெரியும் யார சொல்லலாம், நான் இங்கிருந்து கடிதத்தை அமைத்து வைத்தால் உங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், காட்டுவான்னு எனக்கு முன்னாடியே தெரியும், நான் தெரிந்திருந்ததுதான் நான் என்ன செய்தேன், அதை அமைச்சு வச்சேன் அப்படின்னு யார் சொல்றாங்க, சஹாபி சொல்றாங்க. அப்போது ரசூலா கேட்கறாங்க, எதனால அமைச்சு வச்சீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த சஹாபி சொல்றாங்க, என்னுடைய குடும்பத்தார்கள் மக்காவில் அங்கே கொடுமை செய்து கொண்டிருக்கின்றார்கள், ஏராளம் பேர் அங்கே கொடுமை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் இந்த கடிதத்தை நான் அமைச்சு விட்டேன்னா அங்கே நிறைய பேர் என்னுடைய குடும்பத்தார்கள் என்ன செய்வார்கள், சந்தோஷப்படுவார்கள். அதனால தான் நான் என்ன செய்தேன், இந்த கடிதத்தை நான் அமைச்சு விட்டேன், வேற எந்த ஒரு நோக்கம் இல்லை யார் சொல்லலாம் அப்படின்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், ஜகாத் செய்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னார்கள். சொன்னோன்னே உமர் ரலியல்லாஹு அன்ஹு மறுபடியும் சொல்றாங்க, இருந்தாலும் இது உளவு செய்ததற்கு சம்பந்தம் யார சொல்லலாம் அப்படின்னு யாரு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து விடமாட்டுக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள், பத்ரு சஹாபாக்கள் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுட்டான், மன்னிச்சுட்டான், அவங்களுக்கு சொர்க்கம் தான், அவங்க என்ன செஞ்சாலுமே அவங்களுக்கு என்னதான் சொர்க்கம் தான் என்னன்னு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுட்டான் சொல்லிட்டான் அப்படின்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு தேம்பி தேம்பி என்ன செய்றாங்க, அழுகுறாங்க. தாடியை வளைய வளைய தேம்பி தேம்பி என்ன செய்றாங்க அப்படின்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுகிறார்கள்.
இதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வர்றாங்க. வரும்போது அந்த பாதியிலேயே என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு மலைக்கு மேல என்ன செய்யறாங்க, ஒரு கூடாரம் மாதிரி தங்கி அங்கே இருக்கிறார்கள். இருக்கும்போது அபூ சுஃபியான், பெரும் பெரும் குறைஷியுடைய தலைவர் அபூ சுஃபியான், அவன் என்ன செய்யறான், அந்த பாக்குறான். அங்கே மக்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் அப்படின்னா, முஸ்லிம் மக்கள் பலாயிரக்கணக்கான மக்கள் அங்கே இருக்கிறாங்க. எப்படின்னா அந்த மலைக்கு மேல தீப்பந்தத்தை என்ன செய்வாங்க அப்படின்னா மூட்டுவாங்க. இப்படி தீப்பந்தத்தை மூட்டும் போது அந்த இடமே ஜொலிக்குமா. அப்ப இவங்க எத்தனை பேர் இருக்காங்க, 10 லட்சத்துக்கு மேல சஹாபாக்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் அந்த இடத்துல இருந்து தீப்பந்தத்தை என்ன செய்யறாங்க அப்படின்னா மூட்டி சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த சமையலுடைய வாசனை மக்கா வரைக்கும் போகுது. சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்து அபூ சுஃபியான், ரசூலுல்லாஹ் வந்து மூலக்காரவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம மலையில இருக்கோம் அப்படின்னா அந்த மலைக்கு சுத்தி எப்படி மிலிட்ரி நிக்கிறாங்களோ அது மாதிரியே சஹாபாக்கள் நிக்க விட்டாங்க. மக்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு இது ஆபத்து வரக்கூடாதுன்றக்காண்டி சஹாபாக்களை மலைக்கு சுத்தி பின்னாடி நிக்க விட்டாங்க. அப்ப அபூ சுஃபியான் அந்த வழியா வந்துட்டு இருக்கும்போது பார்த்து என்ன செஞ்சாங்க, புடிச்சிட்டாங்க. சிப்பாய்கள் என்ன செஞ்சாங்க, அபூ சுஃபியானை பிடிச்சி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரம் எடுத்துட்டு போய் விட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரம் எடுத்துட்டு போய் விட்டாங்க. இந்த மாதிரியா ஒரு உலகம் வந்துருந்தா நான் புடிச்சேன் யார சொல்லலாம் அப்படின்னு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை விடுங்க அப்படின்னா கையை விடுங்க. விட்ட உடனே அபூ சுஃபியான் அந்த நாட்டு மக்காவின் ஒரு தலைவர், குறைஷியுடைய தலைவர், அவர் என்ன செய்தார், உடனே யார சொல்லலாம் நான் உங்களை ஈமான் கொள்றேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை பிடித்து என்ன செய்தார்கள், ஈமான் கொண்டார்கள். இதுல பெரிய கிஃப்ட் என்னன்னா, இன்னும் காபா மக்காக்குள்ளேயே போகல, மக்காக்குள்ளேயே போகல. ஆனா நான் என்ன செஞ்சான் அல்லாஹ், முதல்ல அந்த தலைவரை இஸ்லாத்தை ஏற்க வச்சான். இப்ப அவங்க என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட உடனே அடைக்கலம் கொடுக்குறாங்க ரசூலுல்லாஹ். யாராவது இப்படி கொடுப்பாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அடைக்கலம் கொடுக்குறாங்க அந்த சஹாபிக்கு. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பொறுப்புல யாரை விட்டுட்டாங்க, விட்ட உடனே போய் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்ப ரசூலுல்லாஹ் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் அபூ சுஃபியானுக்கு ஒரு பழக்கம் உண்டு, பெருமையை விரும்பக்கூடியாரு, பெருமையை விரும்பக்கூடிய ஆளு, அதனால அவருக்கு ஏதாவது ஒன்று செய்யுங்க ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அந்த உடனே ரசூலுல்லாஹ் வர்றதுக்கு முன்னாடி தகவல் விட்டுறாங்க, என்னன்னு, மக்கா வாசிகள் யாரும் வெளியே இருந்து தாக்காதீங்க, எங்களோட எண்ணமும் அது கிடையாது, நாங்க மக்கள் எல்லாத்தையும் என்ன செய்யறோம், இஸ்லாத்துக்கு கேட்கறதுக்காக வரணும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். சொல்லி முடிச்சோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து வர்றாங்க. சொன்னாப்புல அந்த அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்கல்ல, அபூ சுஃபியான் கொஞ்சம் பெருமையை விரும்புறாள்னு. அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் யாரெல்லாம் அபூ சுஃபியானுடைய வீட்டுல போய் தங்கியிருக்கிறீங்களோ அவங்களுக்கு அடைக்கலம் உண்டு என்று யார் சொல்றா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே மாதிரியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாப்புல அபூ சுஃபியானுக்கு கொஞ்சம் என்ன ஆச்சு? நம்ம எவ்வளோ போர்கள்ல, உஹுது போர்ல, பத்ர் போர்ல, இந்த மாதிரி ஏராளமான போர்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அவங்களுக்கு எதிரியா நின்றுருக்கோம். அப்படி இருந்தும் என் பெருமானார் என்ன செஞ்சிருக்காரு, இந்த மாதிரி செஞ்சிருக்காங்களே அப்படின்னு அப்பயும் அவங்க என்ன செய்யறாங்க, வருத்தப்படுறாங்க, கவலைப்படுறாங்க. நம்மள இவ்வளவு கொடுமைக்காரனா இருந்திருக்கோம் அப்படின்னு என்ன செஞ்சாங்க, வருத்தப்பட்டாங்க. அடைக்கலம் யார் வீட்டுக்கு போனா கிடைக்கும்? அபூ சுஃபியான் என்று அவர் வீட்டுக்கு போனா என்ன செய்யும், அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். இது எதுக்குன்னா, இந்த ரமலான் மாதத்தில் ரசூல் என்னாச்சு, நம்ம மக்கா வெற்றி பெற்றோம், எல்லா மக்களும் முஸ்லீம் ஆனார்கள், இஸ்லாம் பரவ ஆரம்பித்தது. அது போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த மாதத்தில் நோன்பு வைக்க சொல்லியிருக்கிறார்கள். அதனாலதான் நாம் நோன்பு வைக்கிறோம். நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நோன்பு வைக்கிறது கூடாது, நீங்க எதுக்கு யாசின் ஓதுறீங்க, அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. அது இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். என்ன, நம்ம அதை பின்பற்றக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபை உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.